சென்னை வடபழனியில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வைரத்தை கொள்ளையடித்த விவகாரத்தில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கைதான நான்கு பேரும் யூடியூப் வீடியோக்களை பார்த்து எவ்வாறு வைரத்தை வாங்குவது, எவ்வாறு மதிப்பிடுவது உள்ளிட்டவற்றை கற்றுக்கொண்டதாக விசாரணையில் தெரிவித்துள்ளனர். அதற்கு தேவையான உபகரணங்களை ஆன்லைன் மூலமாக வாங்கியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த உபகரணங்களை பயன்படுத்தியதுதான் சந்திரசேகரிடம் இருந்து வைரத்தை ஆய்வு செய்து கொள்ளையடித்ததாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் பறிமுதல் செய்யப்பட்ட வைரம் உண்மையான வைரமா என்பது குறித்து கண்டறிய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு மற்றும் தொல்லியல் துறை அதிகாரிகளிடம் போலீசார் ஒப்படைத்துள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட வைரம் பிரதான வைரமா என்ற கோணத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் சந்திரசேகரிடமும் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
சென்னையில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை கொள்ளையடித்த வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விருகம்பாக்கத்தை சேர்ந்த சந்திரசேகர் என்பவரிடம் மதுரையைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் வைர நகையை கொடுத்து விற்றுத் தருமாறு கூறியதாக தெரிகிறது. இது தொடர்பாக இடைத்தரகர்கள் ராகுல், ஆரோக்கியராஜ் உள்ளிட்டோரை சந்திரசேகர் அணுகியுள்ளார். அப்போது விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தொழிலதிபர் லண்டன் ராஜன் என்பவர் வைர நகையை வாங்கிக் கொள்வதாக கூறியுள்ளார். இதனையடுத்து இடைத்தரகர் ஆரோக்கியராஜ் சந்திரசேகரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வடபழனியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்து லண்டன் ராஜனிடம் வைரத்தை கொடுத்துவிட்டு பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். இந்த நிலையில் அங்கு வந்த சந்திரசேகரை அறையில் கட்டி போட்டுவிட்டு வைரத்தை ஒரு கும்பல் திருடி சென்றுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். வைரத்தை கொள்ளையடித்த கும்பல் தூத்துக்குடிக்கு செல்வதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரம் சுங்கசாவடியில் போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். லண்டன் ராஜன் என்கிற அருண் பாண்டியராஜன், ரித்தீஷ், Vijay மற்றும் ஜான் லயாட் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சொகுசு கார், ஒரு கத்தி மற்றும் ஒரு கல்லாலான வைரத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் இடைத்தரகர்கள் ராகுல், ஆரோக்கியராஜ், சுபஹான் ஆகியோரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.